Welcome to Mariya Angels. இன்றைக்கி ரோஸ் பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு நம்ம பயோ என்சைம் செய்ய போகிறோம். பன்னீர் ரோஸ் எடுத்து இதை மாதிரி அந்த இதழ்களை மட்டும் நம்ம பிரித்து எடுத்து நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது பயோ என்சைம் எதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இது வந்து செஞ்ச பிறகு நம்ம சோப்புக்கெலாம் யூஸ் பண்ணி சோப் செய்யலாம். ஃப்ளோர் கிளீனர் துடைக்கிறதுக்கு நம்ம வீடெலாம் துடைக்கும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கும் போதும் அந்த பயோ என்சைம் கொஞ்சம் நம்ம எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம குளிக்கும்போது நம்மளுக்கு ஸ்கின்னு, நம்ம உடம்பு எல்லாமே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் நமக்கு. இப்போது இதோட மெஷர்மெண்ட் என்னன்னு பார்க்கலாம். ரோஸ், அதாவது கண்டெய்னர் வந்து நம்ம எடுத்துக்கணும். ரோஸ் பெட்டல்ஸ் நாட்டு சர்க்கரையில் தான் நம்ம இதை எப்போவுமே நம்ம செய்யணும். வாட்டர் வந்து ஆர்ஓ வாட்டர் தான் எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து 1000 mlக்கு நான் செய்கிறேன். அப்போ 1000 mlக்கு செய்யும்போது 1 kg அளவு நம்ம கண்டெய்னர் எடுத்துக்கணும். இப்போது ரோஸ் பெட்டல்ஸ் வந்து 3 பங்கு. அப்போ 1 kgக்கு 200 கிராம் வந்து எடுத்திருக்கோம். நாட்டு சர்க்கரை வந்து 66.6 கிராம்ஸ் எடுத்திருக்கோம். வாட்டரோட அளவு 666 கிராம் கணக்கு, எல்லாமே கிராமில் தான் எடுத்திருக்கோம். இப்போது இந்த கண்டெய்னரில் 666 கிராம் கணக்கில் நம்ம வாட்டர் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். எப்போவுமே ஆர்ஓ வாட்டரில் தான் எடுக்கணும். மற்ற வாட்டர்லலாம் இதை செய்யக்கூடாது, சரியாக வராது. இப்போது ஆர்ஓ வாட்டர் வந்து 666 கிராமில் எடுத்தாச்சு. அதில் நாட்டு சர்க்கரை வந்து 66.6 கிராம் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து இந்த வாட்டரில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போது நாட்டு சர்க்கரையை ஆர்ஓ வாட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம இந்த ரோஸ் பெட்டல்ஸை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெட்டல்ஸ் அந்த எல்லாத்தையுமே வந்து கோம்பெல்லாம் எடுத்துட்டு நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கணும்.
எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு 13 டேஸ்க்கு வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து நம்ம மூடியை நல்லா திறந்து விட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கரண்டியால் கலந்துட்டு மூடி வச்சிடணும். அடுத்தது ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை வந்து என்ன செய்யணுன்னா மூடியை திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடுத்து அதே மாதிரியே ஒரு 15 நாள் கழித்து அதே மாதிரியே திறந்து மூடி வச்சிடணும். 2 மாதம் இதை மாதிரி முடிஞ்ச பிறகு அடுத்தது ஒரு மாதம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணுன்னா இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்து சோப்ஸ்க்கு, ஃப்ளோர் க்ளீனருக்கு நம்ம குளிக்கும்போது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கிருமி நாசினியாக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். இப்போது இது 1 kg container எனக்கு கிடைக்கல, அதனால் வந்து நான் 2 kg கண்டெய்னரில் 1 kg அளவு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் 1 kg கண்டெய்னரில் வந்து நீங்கள் இது மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இது ரேஷியோ எப்படி நம்ம எடுக்கணும்னா கண்டெய்னர் எத்தனை கேஜ் நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த கொள்ளளவு வச்சு நம்ம வந்து இப்போது 1 kgக்கு நம்ம எடுக்கிறோன்னா 1000 டிவைடட் 15 எடுத்துக்கிட்டோம்னா அதோட மெஷர்மெண்ட் வரும். அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து நம்ம வந்து 3 பங்கு வந்து அதாவது மூலிகை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 10 பங்கு வாட்டரோட அளவு எடுத்துக்கிறோம். அப்போ ஒரு பங்கு அளவு நமக்கு வெற்றிடம் வந்து இருக்கும் நம்ம பாட்டிலில். ரேஷியோ வந்து எப்படின்னா 1:3:10:1 அந்த ரேஷியோவில் நம்ம வந்து கண்டெய்னர் எவ்வளோ கொள்ளளவோ அந்த அளவில் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்து இதை வந்து நம்ம பயோ என்சைம் ரெடி பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பயோ என்சைம் வச்சு எப்படி நம்ம வந்து சோப் செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோவை நாங்கள் அப்புறமா அடுத்த வீடியோவில் போடுறோம். இப்போது இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல்லைக்கான டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமும் உங்களுக்கு ரீச் ஆகும். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.